ஹாய் வணக்கம் மக்களே, நான் உங்கள் Dhillu Durai பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான டாபிக் பற்றி வந்து பேச போகிறேன். இது ரொம்ப அழகான பிளேஸ், ஈரோடு மாவட்டம் பெருந்துறை பக்கத்தில் இருக்கு. இன்றைக்கி முக்கியமானது என்னென்னா, நம்ம மனுஷனுக்கு மனுஷன் ரொம்ப பழமாக இருக்கும். அதாவது பிரிவு மனுஷன் இருக்கிறது வந்து பிரித்து பார்க்குறதுக்கு தான் கொடுக்குறது பெரிய தெரியும். அதுக்காக ஜாதி பார்த்து அவங்க வாழ்த்துறது. 5 விரலும் ஒரே மாதிரி கிடையாது. 5 பஞ்சபூதங்கள் வந்து வேறு வேறு மாதிரி, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பர்பஸ் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணணும். அது மாதிரி வந்து மக்கள் வந்து அடையாளப்படுத்துறது பிரித்து அவங்கள ஒரு ஐடென்டிட்டி கொடுக்கலாம். தமிழர்கள், இந்தியர்கள், ரஷ்யர்கள், இலங்கைக்காரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்கள வந்து நம்ம பகைவனாக நினைக்க தேவையில்லை, அவங்க கூட சண்டை போட தேவையில்லை, யார் கூடயும் யாரும் சண்டை போட தேவையில்லை. இப்போ ரஷ்யாவுக்கும் நேட்டோ அமைப்பு அவங்க உக்ரைனோட சண்டைனால வந்து வார் வந்திருக்கு. இதே இந்த ரஷ்யா நாடு வந்து யார் கூட சேர்ந்தாங்க, அவங்கவுங்க வாழ்கிறது விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு எதனால் அவங்களோட சண்டை? அமெரிக்கக்காரங்க வந்து பணம் பொருளாதாரங்கள் வளர்க்குறாங்க, எவ்வளோ வேணுமோ நீங்களே வந்து அச்சடிச்சு கொடுத்துக்கோங்க. பணத்துக்காக வந்து வளங்களை தான் சுரண்டி சுரண்டி விற்றுட்டு இருக்காங்க. பெட்ரோலிய வளம் வந்து என்னைக்கு தீரப்போகுதுன்னு தெரியல. நம்ம வந்து ஒரு ட்ரோன் கண்டுபிடிச்சி போட்டு ஒரு ட்ரோன்லேயே வந்து சோலாரில் சார்ஜ் ஆகிற மாதிரியும், ஃப்ரீ எனர்ஜியில் வந்து விண்டில் சார்ஜ் ஆகிற மாதிரியும், அப்புறம் வந்து நமக்கு மோஷன் வந்து பைக் ஓடும்போது சார்ஜ் ஆகிற மாதிரியும் வந்து நான் கண்டுபிடிக்க போகிறேன். அடுத்து அதை பற்றின தயாரிக்கணும். ஏன்னா நான் கண்டுபிடிச்சி காப்பி கொடுத்து எல்லாத்தையும் கொடுத்து நிறையா பேர்த்துக்கு தயாரிச்சு கொடுக்குறேன். அதே சமயம் நான் ஒன்று நினைக்கிறேன், நான் வந்து பணம் அப்படின்னா வந்து இப்போ ஒரு கார் தயாரிக்கிற கம்பெனி வச்சுருந்தேன்னா என்கிட்ட எல்லோரும் வாங்கும்போது என்னுடைய 3 வேளை சாப்பாட்டுக்கு, துணிமணி, இருக்க இருக்கிறதுக்கு தவிர இவ்வளோ கோடிக்கணக்கான சொத்து தேவையில்லை. இதுக்கு தான் அந்த அமேசான், அம்பானி, அதானி இவங்கெல்லாம் வந்து கோடி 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 சொத்து சேர்க்குறாங்கன்னு தெரியல. அவங்க வாழ்கிறதுக்கு எங்கே சொத்து சேர்த்து வச்சுருக்கோம், என்ன சொத்து சேர்த்து வச்சுருக்கோன்னு அவனுக்கே தெரியாது. வாழ்கிறதுக்கு வந்து பயன்படாத செல்வம் எதுக்கு? ஆபத்தில் உதவாத நண்பனும், அரும்பசிக்கு உதவாத அன்னமும், தாகத்தை தணிக்காத தண்ணீரும், தரித்திரம் அறியாத பெண்டிரும், கோபத்தை அடக்காத வேந்தனும், குரு சொல் கேளாத சீடனும், உனக்கு பயன்படாத செல்வமும் இருந்து என்ன பயன்? இந்த மாதிரி வந்து நிறையா நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அதனால் வந்து அதே சமயம் வந்து வேறு யார் என்ன கமெண்ட் வேணாலும் பண்ணுங்கள், நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். அதே சமயம் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். டேஞ்சர் தில்லுதுரை வந்து என்ன நினைக்கிறேன்னா, நான் வந்து ஒரு நாள் முதல்வர் மாதிரி வந்து நான் ஆட்சி முறை செஞ்சு காட்டலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ஒரு இன்ஜினியர். நான் வந்து நிறையா விஷயத்துக்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறேன். டிராஃபிக் ஜாம் ஆகிறதுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிச்சாச்சு. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து டிராஃபிக் இல்லாமல் எல்லாருக்குமே ஃப்ரீ லெஃப்ட் கொடுத்து எல்லாருமே ஃப்ரீ லெஃப்ட் வழியாக போய் வந்தாங்கன்னா ஒரு ரவுண்டு ஒரு அப்போ ஃப்ரீ லெஃப்ட் எல்லாத்துக்குமே free left only in one way மாதிரி கொடுத்தோம்னா ஒரு ரவுண்ட் அடிக்கும்போது எந்தெந்த பாதையில் போகிறோமோ அந்தந்த பாதையில் போயிடுவாங்க. அதே சமயம் வந்து 2 கார் வரதுக்கு லெஃப்ட் சைடில் வந்து ஒரு பார்டர் கட்டி விட்டோம்னா லெஃப்ட் சைடில் ஃப்ரீ லெஃப்ட்டுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக போயிடுவாங்க. ஒரு அடுத்து வந்து நம்ம மேலே பாலம் கட்டுறது இந்த இதெல்லாம் வந்து நிறையா போட்டுட்ருக்காங்க. ரோடுலாம் வந்து கட்டுறாங்க. இப்போ இந்த ரோடு கட்டுறதுக்கு ஜல்லி தேவை, மண் தேவை, மேன் பவர் தேவை. இதுதான் செல்வம். இப்போ நம்ம ஒரு பொருளை உருவாக்குறதுக்கு என்ன தேவை? நம்ம பணம் எதுக்கு தேவை? நம்ம வாழ்கிறதுக்கு வசதியாக வந்து நம்ம சிரமப்படாமல் இருக்கிறதுக்கு தேவை. என்ன தான் பணம் இருந்தாலும் சிரமப்படாமலாம் இருக்க முடியாது, சிரமப்பட்டு தான் ஆகணும். சரி, அந்த பணத்தை வச்சு என்ன செய்ய முடியுமோ அதுதான் செய்ய முடியும். அந்த பணத்தை வந்து யாராவது ஒரு மனிதன்கிட்ட தான் கொடுத்து மாற்ற முடியும். மனிதன் இல்லாதவங்க கிட்ட எல்லாம் வந்து பணம் செல்லுபடியாகும். மிருகங்கள் கிட்ட செல்லுபடியாகும். ஸோ இதை கூட யோசிக்காமல் பணம் பணம் பணம்னு போகாதீங்க. உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு பணம் இருக்கா அனுபவிங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சரி மக்களே, இன்னைக்கு வந்து இந்த டாபிக் தான். அதனால் உங்களுக்கு நான் ஒரு புதுசாக ஒரு ரேப் சாங் பண்ணியிருக்கேன். வானத்துக்கு பூமிக்கும் நடுவில் நீ வாழுற காலம் முறையில்லை, சொந்த பந்தம் எதுவும் தேவையில்லை, சொத்து இருந்தா போதும் வாழ்க்கையில. சொத்து ஒன்று இருந்தா சொந்த பந்தம் மதிக்கும், சொத்து ஒன்று இல்லைன்னா கண்ட நாய் போல மிதிக்கும். வாழ்க்கையில உனக்கு வேணுண்டா சொத்து, உன் தேவைக்கு மேல எதுக்குடா வீண் கெத்து. எங்க போனாலும் நீ சொத்தை கூட தூக்கிட்டு போக முடியாது. நீ போகிற இடத்துல வந்து நீ போய் சம்பாதிக்க திறமையை வளர்த்துக்கிட்டு போயிட்டே இரு. உனக்கு திறமை ஒன்று இருந்தால், அறிவு ஒன்று இருந்தால் எல்லாமே உனக்கு இருக்கும். அறிவு ஒன்று இல்லைன்னா எதுவுமே இருக்காது. அறிவுன்றது நீ சம்பாதிச்ச பணத்தை எண்ணி விற்க உதவும், எண்ணி வச்ச பணத்தை பாதுகாக்க உதவும், பாதுகாத்த பணத்தை பயன்படுத்த உதவும். அந்த அறிவு இல்லைன்னா எங்கே போய் முடியும்? சரி மக்களே, ஏதோ உளறு உளறுன்னு உளறிட்டேன். என் பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலன்னு தெரில. சரி, அடுத்து வந்து வேற ஒரு சாங் வந்து பாடலான்ட்டு இருக்கேன் உங்களுக்காக. இந்த சாங் வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க கண்டிப்பாக. எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம், ராத்திரிகள் வந்துவிட்டால் சாஸ்திரங்கள் ஓடிவிடும், கட்டழகு பெண்ணிற்கு வட்டம் விடும் பாட்டிற்கு கெட்ட இடம் காதலி எனக்கு எனக்கா பிறந்தாலும் பப்பா கிள்ளி குட்டி இதுடா சுடா அணைச்சுப்பா நெஞ்சால மதுக்கால வாடி போகும் பாபுள்ளு வயிறு மலையிரும் ஜியோ இழுமறி கட்டு ஜியோ சகல மம்மிட்டு சச்சர பிள்ளை மஜினி மஜா வாப்ஸ் டீனேஜ் கிடைச்சாச்சு கை காசு கடைக்காரன் மூஞ்சில வீசு. எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம். நெக்ஸ்ட் சாங். பக்கம் வந்து கொஞ்சம் முத்தங்கள் தா, பக்கம் வந்து கொஞ்சம் முத்தங்கள் தா, பக்கம் வந்து கொஞ்சம் முத்தங்கள் தா. பெண்ணை இந்த கண்ணை பார், உள்ளே லட்சம் விண்ணில்லா, உந்தன் கண்கள் என்னை கண்டதும் லட்சங்கள் கொடியே மருதமா. அடி போனது புகட்டும் காயங்கள் அரட்டும், எப்போது நான் உன்னை கண்ணாடி பார்க்க ஆசைகள் வந்துடும் ஆனந்தம் தந்துடும். இன்று முதல் இந்த பாட்டை நீ கேட்க. உதட்டில் இருக்கும் சிரிப்பு அடி உள்ளுக்குள்ள நடி முறைப்பு அடி அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். இதுதான் என்னோட கருத்து. என்னதான் நீயும் பார்க்க ஆசைகள் வந்து என்ன தாக்க, மீண்டும் நான் உன்னையை பார்க்க. காதல் வந்து நெஞ்சம் மலர்ந்ததே உலகம் மறந்ததே, அடி உன்னால் புதிதாய் பிறந்ததே, அடி ஏன் இப்படி நிகழ்ந்ததே, ஆ இருவுயிர் ஒன்றாய் கலந்ததே, அடி ஏ இப்போ ஏன் சிரித்தாய், இதயம் சட்டன நீ பறித்தாய், உன்னை மட்டும் எந்த நெஞ்சம் நினைத்திடுதே. மனமே மனமே ஒரு பொண்ணை தேடி மனமே மனமே அடக்காதலால நான் கரைஞ்சேன். பக்கம் வந்து கொஞ்சம் முத்தங்கள் தா, பக்கம் வந்து கொஞ்சம் முத்தங்கள் தா, பக்கம் வந்து கொஞ்சம் முத்தங்கள் தா. காத்திருந்த காதலுக்கு சொல்லடி நல்வழி, உன் காதல் எந்தன் வாழ்வுதனை செதுக்கிடும் ஒரு ஒளி, நீ இன்றி எந்தன் வாழ்வதனில் இல்லை அடி ஒளி, அடி பொறுக்க முடியவில்லை காதல் தந்த வழி. ஆ பெண்ணை என்னை பார் ஒரு முத்தம் ஒன்று தா, உன்னை மட்டும் நினைத்தது இந்த இதயம் அல்லவா அல்லவா. கண்ணீர் எந்த கண்ணின் ஓரம், காதலில் தோல்வியுற்றதால் நெஞ்சுக்குள் பாரம். தண்ணீரில் வாழ்வதால் நாமும் இங்கே மீன்கள் தான், நீந்தித்தான் காதல் என்ற வலையில் போய் சேரலாம். சேரும் முன் ஜாதி மதம் என்ற வலையில் நாம் பிரிந்தால் உயிர் பிரிந்தால் ஒன்றை ஒன்றை மட்டும் நினைவில் நீ வைத்துக்கொள். இங்கில்லை என்றால் இன்னும் சொர்க்கத்தில் நாம் சேரலாம். சொர்க்கத்திலும் ஜாதி மதம் என்று பிரித்தால் சொர்க்கமே தேவையில்லை, நரகத்தில் வாழலாம். வாடி புள்ள வாடி வாடி புள்ள வாடி, உன்னை மட்டும் நினைச்சிருக்கேன் என் நெஞ்சுக்குள்ள. வாடி புள்ள வாடி வாடி புள்ள வாடி, உன்னை மட்டும் நினைச்சிருக்கேன் என் நெஞ்சுக்குள்ள. வா நிலா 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 நீதானே என் நிலா. இருகரம் இணைந்தடி 20 விரல், அதில் ஒரு விரலின் மோதிரம் இடமடல் எழுதி உனக்கு அனுப்பி வைத்தேன். காதலி உன் முக மனத்துக்குள் தேய்த்தேன் பாரடி. இருந்து என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டு மனதை கொண்டு விட்டு வாழ்வேறு விட்டு போனது போகட்டும், காயங்கள் ஆறட்டும், கவிதைகள் வெளியே நிம்மதி தேட்டும். காதல் மாயை தெளிய போதை தெளிந்த பின்னால் நான் ஒரு மேதை, நானே மேதையை மாறும் பாதை. யாரவள் ராமன் தேடிய சீதை, ராமன் சீதை கண்ணன் ராதை. இதை போல் எனக்கு ஒரு தேவதை தேவை. யாழின் மனமது வீழக்காரணம் பெண்கள் வீசும் காதல் பார்வை. இனி இல்லையே காம் தங்கத்தாரகை மின்னும் தேவதை கொஞ்சம் இவள் மனம் வெள்ளை தாமரை வசியால் வரும். அப்படியே ஏதோ ஒரு 4-5 ஹிப்ஹாப் சாங் தெரியும். ஆதி அண்ணா தம்பி, hip-hop Tamizha killer danger Dhillu Durai, hip-hop Tamizha danger Dhillu Durai. அடுத்து வந்து ஆதி அண்ணா சாங்கே ஒன்று பாடுறேன். எனக்கு யோகி பி நட்சத்திரா தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதில் பாட்டை அந்தளவுக்கு பாட முடியாது. ஆனால் ஆதி அண்ணா சாங் ஈஸியாக பாடிடுவேன். ஆதி அண்ணா சாங் ஒரு சாங் வந்து பாடுறேன். கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் தெரியும், தமிழ் தெரியும், தமிழ் தெரியும் எனக்கு. கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் தெரியும், தமிழ் தெரியும், தமிழ் தெரியும். கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் தெரியும் என்று சொல்லும் இந்த அவல நிலை முதலில் ஒழியணும். தமிழை தமிழ் என்று சொல்லுவது கேவலம் என்பது மக்களுக்கு இப்போ புரியணும். இங்கிலீஷ் பேசுகிற பசங்கள்லாம் மாஸ், இங்கிலீஷ் பேசுகிற பொண்ணுங்கள்லாம் கிளாஸ். இங்களாவே நினைச்சிட்டா என்ன செய்ய பாஸ்? இந்த நினைப்ப நீ முதல்ல மாத்து. ஆங்கிலத்தில் பேசுவது தவறொன்றும் இல்லை. இந்த காலத்துல பொழப்புக்கு ஆங்கிலம் தேவை. ஆங்கிலம் பேச கத்துக்கணும். இந்த உண்மையை எல்லாரும் ஒத்துக்கணும். பிள்ளைக்கு வழி தரும் மனிதரை காட்டிலும் தாயின் மீது பாசம் வேண்டும். தாயும் தாய்மொழியும் இங்கு ஒன்று. அறிந்தவன் வாழ்வான் உலகினில் நன்று. வெளிநாட்டுக்காரர்கள் தமிழின் பெருமை கண்டு தமிழ்நாட்டில் வந்து தமிழை படிக்கின்ற போது அடங்கவில்லை உனக்கு வெளிநாட்டு மோகம். ஐயோ தமிழுக்கு ஏன் இந்த சாபம்? கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் தெரியும், தமிழ் தெரியும், தமிழ் தெரியும் எனக்கு. கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் தெரியும், தமிழ் தெரியும், தமிழ் தெரியும். கீதா நீ ஒரு தமிழச்சி, உனக்கு தமிழ் தெரியும் தானே? சிச்சி ஏ. கீதா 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 எதுக்கு இந்த நடிப்பு? போடிங்கோ வாட் வாத்துல கோழி கோழி போட்ட முட்டை வெட்டி சீனி போட்டுக்கிட்டு வர்றாத கிட்ட. Kandasamy change his name to Candy, Madasamy change his name to Maddy, Harini change his name to Honey. இந்த கொடுமையை எங்க போய் சொல்வேண்டே நீ? தமிழன் பேரை தமிழில் சொல்ல அவமானப்படும் நிலை வரும் மெல்ல. ஏண்டா இந்த மானங்கெட்ட பொழப்புன்னு நான் சொல்லவில்லை. ஒரு பசுமாடு சொல்லிச்சான், இங்கிலாந்தில் உள்ள ஒரு பசுமாடு சொல்லிச்சான். நானே மம்மி அம்மான்னு கூப்பிடுறேன், உங்களுக்கு என்னடா? கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் தெரியும், தமிழ் தெரியும், தமிழ் தெரியும் எனக்கு. கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் தெரியும், தமிழ் தெரியும், தமிழ் தெரியும். அடுத்து லாஸ்ட்டாக ஒரு சாங், ஹிப்ஹாப் சாங் இந்த மாதிரி வந்து அடுத்த தடவை வந்து நல்லா பாடுவாங்க. வேறு ஏதாவது சாங் வந்து பாடலாம். கடைசியாக ஒரே ஒரு சாங் உங்கள் எல்லாத்துக்காகவும் மெலடி சாங். ரொம்ப முக்கியம். ஆடாத ஆட்டமெல்லாம் ஒட்டவங்க மண்ணுக்குள்ள போன கதை உனக்கு தெரியுமா? நீ கொண்டு வந்ததெல்லாம் நீ கொண்டு போவதென்ன உண்மையென உனக்கு புரியுமா? வாழ்க்கை இங்க யாருக்கும் சொந்தமில்லையே, வந்தவனும் வருபவனும் நிலைப்பதில்லையே. நீயும் நானும் 100 வருஷம் இருப்பதில்ல பாரு. ஆடாத ஆட்டமெல்லாம் மண்ணுக்குள்ள போன கதை உனக்கு தெரியுமா? நித்தம் கோடி சுகங்கள் தேடி கண்கள் மூடி அலைகின்றோம். பாவங்களை மேலும் மேலும் சேர்த்து கொண்டே போகின்றோம். மனிதன் என்னும் வேடம் போட்டு மிருகமாக வாழ்கின்றோம். தீர்ப்பு ஒன்று இருப்பதை மறந்து தீமைகளை செய்கின்றோம். காலம் மீண்டும் திரும்பாதே, பாதை மாறி போகாதே. பூமி கொஞ்சம் குலுங்கினாலே இங்கு போக மாட்டமே. ஆடாத ஆட்டமெல்லாம் போட்டவங்க மண்ணுக்குள்ள போன கதை உனக்கு தெரியுமா? கருவறைக்குள் தானாக கற்றுக்கொண்ட சிறு ஆட்டம் தொட்டிலுக்குள் சுகமாக தொடருமாட்டமே. பருவம் பூக்கும் நேரத்தில் காதல் செய்ய போராட்டம், காதல் வந்த பின்னாலே போதையாட்டமே. காசுக்காக ஒரு ஆட்டம், பேருக்காக பல ஆட்டம். எட்டு காலில் போகும்போது ஊரு போடும் ஆட்டமே. ஆடாத ஆட்டம் எல்லாம் ஒத்தவங்க மண்ணுக்குள்ள உனகத உனக்கு தெரியுமா? வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேல் வந்தான், புள்ளி வைத்து புள்ளி போட்டான் புது கோலந்தான். மக்களே, போதும் இன்னைக்கு உங்களால் வந்து வீடியோ இன்னைக்கு வந்து பார்த்துட்டோம். அடுத்த நாள் வந்து என்ன செய்யலாம், ஏது செய்யலாம், எப்படி செய்யலாம், ஏதாவது ஒரு கமெண்ட்ல பதிவிடுங்க. என்ன டாபிக் பற்றி பேசலாம்? கடவுளை பற்றி பேசணுமா, இல்லை குடியை பற்றி பேசணுமா, இல்லை வந்து உங்களுக்கு என்ன டாபிக் வந்து பிடிக்கும் அதை பற்றி பேசணுமா? நீங்கள் சொல்லுங்கள். இல்லை வந்து பாகிஸ்தான் இந்தியா பிரச்சனை பற்றி பேசணுமா, போரை பற்றி பேசணுமா, இல்லை உங்களுக்கு என்ன எதை பற்றி தெரிஞ்சுக்கணும், எதை வேணாலும் நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக வந்து பதில் இருக்குது. எதுக்காக இருந்தாலும் என்கிட்ட பதில் இருக்குது. எனக்கு பதில் இல்லாத வந்து நான் உண்மையாக ஒத்துக்கிறேன். அதுக்கு நீங்கள் எனக்கு சொல்லிக் கொடுங்க. அதாவது எல்லாம் தெரிஞ்சவங்க எல்லாம் கிடையாது. எனக்கு வந்து ஏதோ கொஞ்சம் தெரியும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு நிறையா தெரிஞ்சிருக்கும். நான் வந்து கற்றுக்க ஆசைப்பட்றேன். நான் கற்றுக்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். கற்றுக்கிறக்காக கேட்குறேன், கேட்குறக்காக கற்றுக்கிறேன். இப்போ நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை வந்து பகிர்ந்துக்கிறதுக்காக பேசுகிறேன். வாய்ப்புக்கு வந்து வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் வந்து ரொம்ப நன்றி.
எப்பயுமே வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லுவாங்க மக்கள்கிட்ட, நல்ல வீடியோ வந்து பரவுறதுக்கு லேட் ஆகும். நான் இன்றைக்கி பண்ணுற வீடியோ வந்து உங்களுக்கெல்லாம் பிடிக்கலைனாலும் பரவாயில்ல, ஒரு நாள் வந்து எல்லாருக்கும் வந்து கண்டிப்பாக வந்து பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி வீடியோ பண்ணுற காலம் வந்து ரொம்ப தூரத்தில் இல்லைங்கிறது என் கண்ணில் தெரியுது. அந்த ஒரு பையன் வந்து ஒருத்தர் பண்ணிகிட்டு இருப்பார், அவருக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்ல ஆரம்பிச்சேன். அந்த இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஆக்டிங் கொடுப்பாரு. அவர் வந்து முயற்சி பண்ணுறாரு. அவர் வந்து அவரும் ஒரு மனுஷன் தான், அந்த பூமியில் பிறந்திருக்காரு. விஜய் மாதிரி அவரும் ஒரு நடிகர் ஆகணும்னு அவருக்கு ஆசை இருக்காதா? அவரை ஏன் எல்லாரும் ஒதுக்கி தள்ளுறாங்க? அந்த பையன் யார் ஃபேமஸாக இருந்தாலும் வாழ்த்துக்கள். உங்களால் முடியலன்னு பொறாமப்படாதீங்க, அவ்வளோதான். வாழ்த்திட்டு பண்ணி போயிட்டே இருக்கேன். சரியா? சரி, ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். இது அதுக்கப்புறம் வந்து ஜாதி மதம்லாம் வந்து எதுவும் கிடையாது, மனிதனுக்கு மனிதன். ஆனால் வந்து கண்டிப்பாக வேறுபாடு இருக்குது. வேறுபாடுனா அவங்கவுங்க தனித்துவத்தில் அவங்கவுங்க சிறந்தவங்க. எல்லாமே நல்லது செய்யுங்க, அறம் கற்போம். அறன் வலியுறுத்தல்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அன்றறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது குற்றத்தால் குற்றம். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் நல்லது செய்யுங்க, சிரிக்க வைங்க. மீண்டும் உங்களுக்கு ஒரு நல்ல வீடியோ கண்டென்ட்டோட சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டேஞ்சர் தில்லுதுரை. எல்லாருக்கும் வணக்கம். தில்லுதுரை இப்போ எல்லாரையும் தெளிவுதுறை ஆக்கிட்டாரு. Good bye. Video off பண்ணுறேன். அப்படியே டேரெக்டாக வந்து எடிட்டிங் பண்ணாமல் அப்லோட் பண்ணுறேன். பார்த்தா பாருங்கள், பார்க்காட்டி போங்க.